வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் பதினைந்தாவது பாடல். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். பொறுபுங்கவ குரு புவியும் பரவும் குருபுங்குவ என் குண பஞ்சரனே. எல்லாம் வல்ல முருகப்பெருமானே, அசுரர்களோடு போரிடும் தேவர்களும் மண்ணுலக மக்களும் போற்றுகின்ற குருமணியே, குருமாமணியே, சிவகுருநாதனே, குமரமணியே, முருகமணியே, குகமணியே என்று போற்றுகின்ற பெருமானே, என் குணங்களை உறைவிடமாக உரிய உரியவனே, நீ எனக்கு எவ்வாறு உன்னுடைய பெயரை சொல்லி சொல்லி உருகும் செயலையும் உணர்வையும் எனக்கு என்று அருளப் போகின்றாயோ என்று அவன் அருளை பெறுகின்ற வழியை நமக்கு உணர்த்துகின்றார் அருணகிரிநாதர். முருகா, சண்முகா, குமரா, கோலாகலாம், முத்தையா, செந்தில் கந்தா, காங்கேயா, கடம்பா, கதிர்வேலா என்றெல்லாம் முருகனை பல பல ஆயிரம் நாமத்து ஐயன் என்று சொன்னது போல அவன் பெயர்களை சொல்லி சொல்லி நாம் உருகுகின்ற பொழுது அவன் மனமும் நமக்காக இறங்கி அருள் புரிகின்ற தன்மையிலே நம்மை உருக்கி உருக்கி பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்தினி பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி இருக்கின்ற நாமம் பெயர் முருகனுடைய பெயர். அப்படிப்பட்ட பெயர்களை முருக முருகனுடைய திருப்பெயர்களையெல்லாம் நம் உணர்வோடு கலந்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி உருகுகின்ற பொழுது அவனுடைய திருவருள் முற்றாக நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்த்துகின்ற பாடலாக இது அமைகின்றது. என் குண பஞ்சரனே என்று சொன்னால் என் குணத்தனாக இருக்கின்ற இறைவன் சிவபெருமான் கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை என்று தெய்வப்புலவர் பேசுவது போல என் குணத்தானாக இருக்கின்ற இறைவன் சிவபெருமான் தான் முருகப்பெருமான் என்பதற்கு இந்த வரியும் ஒரு சான்று. சிவனது அருளது சக்தியாகும் அரண் தனக்கு என்பது போல ஐமுகச் சிவமே அருமுக பரம்பொருளாக முருகப்பெருமானாக உதித்தது என்பதெல்லாம் கந்தபுராண செய்தி. ஆக இறைவனுடைய என் குணத்தை உடையவன். என் குணம் என்ற என்பவை எவை? பரிமேலழகர் தெய்வப்புலவர் திருக்குறளுக்கு உரை எழுதுகின்ற பொழுது தன்மயத்தனாதல், தூய உடம்பினாதல், இயற்கை உணர்வினாதல், முற்றும் உணர்தல், இயல்பாகவே பாசங்களினின்று நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில்லாத ஆற்றலுடைமை, வரம்பில் இன்பமுடைமை என்று எட்டு குணங்களை காட்டுகின்ற பொழுது அத்தனையும் முருகனுக்கும் உரியதாக காட்டி நம்மை வியக்க வைக்கிறார் அருணகிரிநாதர். அவனுடைய நாமத்தை சொல்லச் சொல்ல நமக்கு உள்ளம் உருகுகின்றது. உருகினால் நாம் மெய்யன்பினால் மெல்ல மெல்ல உள்ளுகின்ற பொழுது அரும்பும் தனி பரமானந்தம் என்று கந்தர் அலங்காரத்திலே அருணகிரியார் சொல்வது போல, பெரும் பைம்புனத்தினுள் சிற்றேனல் காக்கின்ற வள்ளியை வேட்டவனுடைய அந்த பரமனை முருகனை மெல்ல மெல்ல உள்ள மிகச் சின்ன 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 வேளையிலும் சின்ன சின்னதாக சிறிது சிறிதாக உருகி இருக்கின்ற உருகி நிற்கின்ற வேளையிலும் மெல்ல மெல்ல நம்முடைய உள்ளத்தில் தனி பரமானந்தம் அரும்பும் என்று அருணகிரியார் பாடுவார். அப்படி அவர் வழிகாட்டுகின்ற வழியிலே நாம் நடந்தால் நம்முடைய வாழ்வு சிறக்கும், எல்லா மேன்மைகளும் நமக்கு கிடைக்கும் என்பதைத்தான் இந்த பாடலின் வழியாக நமக்கு அருணகிரியார் உணர்த்தி காட்டுகின்றார். பாடல் முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுபொங்குவ குரு புவியும் பரவும் குருபொங்குவ என் குண பஞ்சரனே என்று அவன் எட்டு குணங்களின் உறைவிடமாக இருக்கின்றான். நமக்கும் அத்தகைய உணர்வினை தந்து அத்தகைய செயலையும் தந்து நம்மை வாழ்த்திக் கொண்டே நம்மை வாழ்வித்து கொண்டே இருப்பவன் முருகன் என்பதை உணர்வதற்கு இச்செய்யுள் மிகச்சிறந்த பாடலாகும். நாளையும் கந்தர் அனுபூதி தொடரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.